வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ தலைப்புனா வலி மாத்திரைகள், அதை Painkillers அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து நான் ஸ்டீராய்டல் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ட்ரக்ஸ் அப்படிம்பாங்க, N S A I D அப்படிம்பாங்க. ஸோ இது வந்து நிறைய பேர் வந்து எங்கிட்ட வரவங்களே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எனக்கு தலைவலி அடிக்கடி வரும், அதனால் பக்கத்தில் மெடிக்கல் ஷாப்பில் போய் மாத்திரை வாங்கி போடுவேன், இல்லை எனக்கு அடிக்கடி முதுகு வலி, கழுத்து வலி, முட்டி வலிக்கும், ஸோ அதனால் நான் வலி மாத்திரை அடிக்கடி வாங்கி நானே போட்டுப்பேன் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு நல்லதா? ஆனால் சரி, வலி மாத்திரைகள் டெஃபினட்டாக நமக்கு ஒரு வலி இருக்கும்போது போட்டுக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. பட் ஆனால் வலிங்கிறது வியாதி கிடையாது. வலி ஏன் வருது? அது தலைவலியாக இருக்கட்டும், முதுகு வலியாக இருக்கட்டும், கால் வலி, அதுக்கு என்ன காரணம் கண்டுபிடிச்சி அதை அது சரி பண்ணுறது தான் சரியான தீர்வு. ஸோ அதுக்கு நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு வலி மாத்திரை அவசரத்துக்கு எடுத்துக்கிட்டால் பரவாயில்ல. பட் அதையே தொடர்ந்து எடுக்கும்போது என்னெல்லாம் பிரச்சனைகள் வருங்கிறதான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ஸோ இந்த N S A I D அப்படிங்கிற மாத்திரைகள், ஸோ வலி மாத்திரைங்க பார்த்தீங்கன்னா இந்த டைக்ளோஃபெனாக்கு, ப்ரூ இபுப்ரூஃபன், இதுமாதிரி மாத்திரைகள், நல்ல மாத்திரை. இதை அதுக்கப்புறம் நிறைய மாத்திரைங்கள்லாம் இப்போ வந்துடுச்சு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா மாத்திரையுமே டெஃபினட்டாக அதுக்கு சைடு எஃபெக்ட் உண்டு. என்ன, இப்போ நீங்கள் வந்து இதை வந்து உடனே எல்லாருக்கும் போட்டால் வருமா அப்படிலாம் கிடையவே கிடையாது. பட் சிலருக்கு டோஸ் டூரேஷன் டிபெண்டாக இருக்கும், இல்லை சிலருக்கு ஒரு டேப்லெட்டை கூட பிரச்சனைகள் வரலாம். பட் அது ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசப்படும். பட் ஜென்ரலாக என்னென்ன பிரச்சனைகள் வரும், முதல்ல வரக்கூடியது வயிறில் புண்ணாகும். ஸோ அல்சர், அல்சருக்கு நம்ம சொல்லியிருப்போம் முன்னால் உள்ள வீடியோக்களில், அல்சர் உருவாகிறதுக்கு மொத்தம் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று ஹெச் பைலோரை இன்ஃபெக்ஷனும் வலி மாத்திரைகள் தான் அப்படின்னு சொல்லியிருப்போம். அந்த வலி மாத்திரைனால வயிற்றுல அல்சர் வரலாம். வயிற்றுலன்னு கிடையாது, உங்கள் வாயில் ஆரம்பித்து இது வரைக்கும் எங்கே வேணால் புண்ணாகலாம். ஸோ புண்ணால் என்ன வரும்? வயிறு வலிக்கலாம், எரிச்சல் இருக்கலாம், நெஞ்செரிச்சல் இருக்கலாம், சாப்பிடும்போது அப்படியே கவ்வி பிடிக்கிற மாதிரி இருக்கும், இங்கெல்லாம் வந்து தண்ணி குடித்தா கூட அப்படியே அடைச்சி அடைச்சி போகிற மாதிரி இருக்கலாம். இதை மாதிரி இல்லை வாமிட்டிங்கே வரலாம், இல்லை நாசியா, எப்போவுமே ஒரு ஒரு என்ன சொல்கிறது, வாமிட் வர மாதிரி ஒரு ஃபீல் இருந்துக்கிட்டே இருக்கும், இல்லை வாமிட்டே வரும், இல்லை அது மாதிரி வயிறு உப்பசம் இருக்கலாம், இல்லை கேஸு, அதுவும் கெட்ட ஸ்மெல்லோட கேஸ் போகலாம். இது எல்லாமே இந்த மாத்திரையோட சைட் எஃபெக்டாக இருக்கலாம். இப்போ வலிக்கு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் போடுறாலும் ஒன்றும் இல்லை. பட் தொடர்ந்து போடும்போது, இல்லை சிலருக்கு ஆர்த்ரைட்டிஸ், அவங்களாம் மாதக்கணக்காக மாத்திரை போடணும். அப்போது வந்து இது நல்லது கெட்டதை நம்ம பேலன்ஸ் பண்ணி பார்த்து தான் இந்த மாத்திரைங்களை கொடுக்க முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா முக்கியமாக நம்ம வந்து மாத்திரை போட்டோன்னே எனக்கு மோஷன் வர்ற மாதிரி இருக்குது, இதெல்லாம் வந்து வயிறு புண்ணு இல்லை அப்பர் ஏரோ டைஜஸ்டிவ் ட்ராக்ட் சொல்ல இந்த ஏரியாவில் புண்கள் வரனால வர்றது, அப்புறம் எருக்கழிச்சிட்டு வர்றது, இதெல்லாம் வந்து ஒரு பார்ட். சரி, இது வயிறு சம்மந்தமாக. அடுத்தது என்ன முக்கியமாக வரலாம் அப்படின்னா, சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாத்திரை போட்டால் எனக்கு வந்து கால்லாம் வீங்கிக்கும், யூரின் வராது அப்படிலாம் சொல்லுவாங்க. இது அதுலேயும் வரலாம். இதுமாதிரி ஒரு சிம்பிளாக அந்த மாத்திரை போடுற வரைக்கும் கொஞ்சம் அவங்களுக்கு வந்து யூரின் வராமல் கொஞ்சம் கால் வீக்கெல்லாம் கூட நடக்கலாம். அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் எல்லாருக்கும் தெரிஞ்சது, எல்லாருமே சொல்லுவாங்க வலி மாத்திரை போட்டால் கிட்னி ப்ராப்ளம் வரலாம். கண்டிப்பாக கிட்னி ப்ராப்ளம் வரலாம். அதே மாதிரி நிறைய பேருக்கு தெரியாதது லிவர் ப்ராப்ளமும் வரலாம். இந்த மாதிரி இந்த டைக்ளோஃபெனாக் மாத்திரைங்க இதெல்லாம் வந்து நீங்கள் நம்ம தொடர்ந்து போடும் பொழுது லிவர் டேமேஜும் நடக்கும். லிவர் டேமேஜில் வந்து உங்களுக்கு வந்து இந்த எஸ்ஜிஓடி, எஸ்ஜிபிடி இந்த என்சைம்ஸ் அந்த எலிவேஷன்லாம் வரலாம். ரொம்ப மோசமாக இருந்தால் லிவர் ஃபெயிலியரே வரலாம். கிட்னி ஃபெயிலியர் எப்படி வருமோ மாத்திரைங்க வலி மாத்திரைங்க போட்டு இதேமாதிரி கிட்னி லிவர் ஃபெயிலியரும் வரலாம். இது ஒரு முக்கியம். இது வந்து சில மாத்திரைங்க வந்து வலி மாத்திரைங்க ஹார்ட் கண்டி ப்ராப்ளத்தையும் கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள், ஹார்ட் பீட்ஸ் அதெல்லாம் நிப்பாட்டுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி வலி மாத்திரைங்க சில போடுறதுனால சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா தலை சுற்றுற மாதிரி இருக்குது, டிசினஸ் அப்படிம்பாங்க, ஒரு மாதிரி தலை கிர்ருன்னு இருக்கிற மாதிரி இருக்குது. இது ரொம்ப ரேராக தான் இது மாதிரிலாம் இருக்கலாம். இது தவிர ரொம்ப ரேராக சில ப்ராப்ளம்லாம் இருக்குது. எஸ்பெஷலி சொன்ன மாதிரி ஹார்ட் டிசீஸு, லிவர் வந்து ரொம்ப ரேராக இருந்தாலும் அது சீரியஸாக கூட வரலாம். ஸோ அதனால் வலிங்கிறது ஒரு வியாதி கிடையாது, அது ஒரு வல் ஒரு வியாதியோட சிம்டம். ஸோ அதனால் அது ஒரு நாள் வலி வலிக்குது, இல்லை ரெண்டு நாள் வலிக்குது, டாக்டர் பார்க்க போகிற வரைக்கும் ஏதோ நம்ம பக்கத்தில் ஒரு எமர்ஜென்சிக்கு ஒரு பேராசிட்டமால் மாத்திரையை போட்டோம், அதுமாதிரி போட்டுட்டோம்னா சரி, உடனே அந்த வலிக்கு மூல காரணம் கண்டுபிடிக்கணும். அதை பா இப்போ சிலருக்கு பார்த்தீங்கன்னா சரியாக தூங்காதனால தலை வலிச்சுக்கிட்டே இருக்கும். நீங்கள் அதுக்கு தலை வலிக்கு நான் மாத்திரை போட்டுக்கிட்டே இருப்பேன்னா ஒழுங்கா தூங்குங்க, தூங்கினாவே வலி போயிடும். வலி போயிடுனா மாத்திரை போட தேவையில்லை. ஸோ அதுக்கு மூல காரணத்தை கண்டுபிடிச்சி அதை வைத்தியம் பார்த்துட்டாவே மாத்திரை போட தேவையில்லை. சரி, இப்போ மாத்திரை போட்டு தான் ஆகணும், சொன்ன மாதிரி ஆர்த்ரைட்டிஸ் இருக்குது, இல்லை ஆப்ரேட் பண்ணியிருக்கேன் எனக்கு ரொம்ப நாள் அப்படிலாம் இருந்தால் கொஞ்சம் ரொம்ப நாளைக்கு போடுற மாதிரி இருக்குன்னா அது எப்படி போடலான்னா, முதல்ல வெறும் வயிற்றுல போடாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு சாப்பிட்ட பிறகு. அதுமாரி இல்லை ஒரு டீ காஃபியோட சிலர் மாத்திரை டீ குடிச்சிட்டு இல்லை காஃபியோட மாத்திரை போடுறேன், அந்த பழக்கத்தை பண்ணவே பண்ணாதீங்க. சாப்பிட்டுட்டு தான் மாத்திரையை போடணும். அதேமாதிரி அந்த வலி மாத்திரைங்க போட்டிங்கன்னா போட்ட உடனே படுக்காதீங்க, குறைஞ்சது ஒரு மூணு மணி நேரமாவது உட்காந்துருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து வயிறில் தங்காமல் சீக்கிரமாக கீழே போய் வயிறு புண்ணாக்காமல் இருக்கும். ஸோ இதை மாதிரி அதேமாதிரி தண்ணி நிறையா குடிங்க. அப்புறம் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு அதுக்கேற்ற ஆன்டாசிட்ஸ் மாத்திரைங்க இருக்கும், இல்லை ஆன்டாசிட் லிக்விட்ஸ் இருக்கும், அதையும் தேவைப்பட்டால் எடுத்துக்கோங்க. ஸோ எடுத்துகிட்டு முடிஞ்ச அளவுக்கு மாத்திரையை அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ வலி மாத்திரைங்க ஒரு தேவையான ஒரு ஒரு நெசசரி ஈவில் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. பட் அதை நீங்களாக கடையில் போய் வாங்கி மாத்திரை போட்டு உங்களை நீங்களே கெடுத்துக்காதீங்க. வணக்கம்.